வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்காக நம்ம இருக்கக்கூடிய விரத முறைகளை பற்றியும் நிறைய பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை பற்றி நான் வந்து பதிவுகள் வந்து கொடுப்பேன். நிறைய தோழிகள் அதை ஃபாலோ பண்ணி கர்ப்பமும் அடைஞ்சிருக்கீங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். ஆனால் நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய திருவிழாவாக நம்ம வந்து கொண்டாடுறோம். சித்திரை பெருவிழா, சித்ரா பௌர்ணமி விழா. ஸோ இந்த நாளில் எந்த மாதிரி விரதம் இருந்தால் நமக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த விரதம் இருங்க. இந்த வருஷம் முடியறதுக்குள்ளாரவே உங்களுக்கு வந்து karbam வந்து உறுதியாகும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள். நிறைய பேருக்கு நினச்சதை கைகூட வைக்கக்கூடிய அற்புதமான நாள். கண்டிப்பாக வந்து இந்த விரதத்தை வந்து இருங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விரத முறைகளை பற்றியும் karbam தொடர்பான விஷயங்களை பற்றியும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினங்களில் தெய்வங்களுக்கு அதிக சக்தி இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனை வழிபடக்கூடிய அற்புதமான நாளாக சொல்லப்படுது. ஸோ நம்ம தலையெழுத்தை வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த விரதத்தில் வந்து நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன் என்பவர். ஸோ இவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்க பெற்று நம்ம புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஒருவேளை நம்மளை அறியாமலேயே நமக்கு தெரியாமலேயே ஏதாவது தவறுகள் செய்திருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாமல் செய்திருக்கக்கூடிய பாவங்களை கூட நீக்கி நமக்கு வந்து நன்மையை தரக்கூடிய திருவிழாவாக இந்த சித்ரா பௌர்ணமி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா திருவிழா நடக்கும். அதுலேயும் முக்கியமாக மதுரை திருவிழா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா ரொம்பவே விமர்சையாக வந்து சித்திரை திருவிழாவாக கள்ளர்கள் கள்ளழகர் வந்து ஆற்றில் வந்து இறங்குவார். ஸோ ரொம்பவே புனிதமான நாள். இந்த நாளில் நம்ம கடவுளை மனதார நினைத்து நம்ம நம்ம என்ன கேட்குறோமோ அந்த விஷயம் வந்து உடனே வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி இந்த விரதம் வந்து இருங்க. எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்து சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து சித்ரா பௌர்ணமி வந்து வந்திருக்கு. பௌர்ணமி டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி காலையில் நாலரை மணிலேருந்து மறுநாள் காலையில் அஞ்சரை மணி வரைக்கும் தான் இருக்குது. அதாவது ரெண்டு பட்டெல்லாம் வரலை, ஒரே நாள் தான். அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வந்து ஃபுல்லாகவே வந்து பௌர்ணமி வந்து இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே விரதம் இருக்கும் பொழுது முன்னாடி இருக்க நாள்லேருந்து நம்ம அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது.
அதுலேயும் இது வந்து ரொம்ப பெரிய நாள், ரொம்ப பெரிய பௌர்ணமி, ரொம்ப சிறப்பான வழிபாடு செய்ய போகிறதுனால நம்ம முன்னாடி நாளே அசைவ உணவுகளை கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமையே வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா பூஜை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே போல் ரெடி பண்ணி வச்சுடுங்க. சஷ்டி விரதம் எப்படி நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து விரதத்தை நிறைவு செய்வோமோ அதே போல் காலை, மதியம், இரவு நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்துக்கலாம். இரவுனா ஒரு ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிடலாம். சுவாமிக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னைக்கு சித் சித்திரகுப்தன் வழிபாடு செய்கிறதுனால சித்திர அன்னங்களை நம்ம வந்து படைக்கலாம். அதாவது இந்த வெரைட்டி ரைஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை வெரைட்டி ரைஸ் செய்ய முடியுமோ அதனை நீங்கள் வந்து நைவேத்தியமாக வந்து வைக்கலாம். அது முடியாட்டி சர்க்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரை சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும்னா அதை வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். இது எதையுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னக்கூடியவங்க பானகமோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களையோ வைத்து நைவேத்தியம் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை நல்ல மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு வந்து செய்யலாம். காலையில் இருந்தே நீங்கள் வந்து முருகரையும் சிவபெருமானையும் மதுரை மீனாட்சியையும் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் எல்லாரையுமே மனதில் நினச்சி நல்லா வழிபாடு பண்ணுங்க. இந்த வருடம் முடியறதுக்குள்ளார எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விரதம் இருக்கேன். இந்த விரதம் வந்து நல்லபடியாக நிறைவடையணும். அதே போல் இந்த விரதத்திற்கான பலன் எனக்கு கூடிய விரைவிலேயே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. எந்த தெய்வத்திற்கு நம்ம விரதம் இருக்க போகிறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து விநாயகருக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரார்த்தனையை வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வ பிரார்த்தனையை செஞ்சுட்டு அப்புறம் தான் நம்மளுடைய வேண்டுதல், அதாவது அந்த விரதத்தையே வந்து நம்ம வந்து தொடங்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் விநாயகர் பூஜையை முதல்ல முடிச்சிடணும். அதனால் கொஞ்சமாக மஞ்சளில் பன்னீர் சேர்த்து விநாயகர் வந்து கொஞ்சமாக சின்ன பிள்ளையாராக வந்து மஞ்சளில் வந்து பிடிச்சி உங்களுடைய பூஜை அறையில் வச்சு விநாயகர் பெருமானை நல்லா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா விநாயகர் பெருமானும் நமக்கு பிள்ளை பேர் கொடுக்கக்கூடிய தெய்வம் தான். அதனால் நல்லா மனதார வேண்டிட்டு அந்த விரதத்தை வந்து தொடங்குங்க. உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிவபெருமானையும் முருகரையும் மனதார வேண்டி இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்றைய தினம் முழுவதுமே கணவன் மனைவி இணையக்கூடாது, பகல் தூக்கம் இருக்கக்கூடாது, அசைவ உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உணவு எடுக்காமல் இந்த விரதத்தை வந்து இருங்க. உணவு எடுக்காமல் இருக்க முடியல அப்படின்னும் பட்சத்தில் பழங்கள் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த விரதம் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அரிசி உணவுகளை சேர்க்காம கோதுமை பண்டங்களில் நீங்கள் ஏதாச்சும் உணவு தயாரித்து சிற்றுண்டியாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் கண்டிப்பாக அபிஷேக ஆராதனைகள் அந்த பௌர்ணமி நாட்களில் வந்து நடக்கும். அதனால் அந்த அபிஷேகத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. அபிஷேக பொருட்களில் முக்கியமாக வந்து தேன் வாங்கி கொடுக்கலாம். இனிமையான வாழ்க்கையை வந்து உங்களுக்கு வந்து அமையும். தேன், இளநீர் இதெல்லாமே வந்து குழந்தை பேருக்கு நம்ம வந்து வாங்கி தரக்கூடிய அபிஷேக பொருட்கள் தான். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அடுத்தது காலையிலேயே நீங்கள் வந்து படையல் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போவுமே இந்த சித்ரா பௌர்ணமி விழா வந்து பார்த்திங்கன்னா மதியத்திற்கு மேலே தான் வந்து தொடங்கும். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது இரவு நேரத்து பூஜை தான். அதனால் வந்து நீங்கள் வந்து மாலை நேரத்துலையோ அல்லது மதிய நேரத்துலையோ நீங்கள் வந்து அந்த படையலை வந்து வைக்கலாம்.
காலை ஆறு மணிக்கு மேலாக நீங்கள் சந்திரனை நல்லா மனதார வேண்டி நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்கள். நிலா உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து தெரிஞ்சதுன்னா நல்லா தரிசனம் பண்ணுங்கள். மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமியில் நிலா ரொம்ப நமக்கு கிட்ட தெரியும். நல்லா வந்து பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. தரிசனம் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து உணவு வந்து எடுத்துக்கலாம். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் சிவந்த நிறத்திலேயோ அல்லது பச்சை நிறத்திலேயோ மஞ்சள் நிறத்திலேயோ ஆடை அணிகிறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். கூடவே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சித்ரா பௌர்ணமியில் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த கோ கோவில்களில் உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. அதாவது அடுத்து சித்ரா பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கணும், கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து யாருக்காச்சும் அன்னதானம் பண்ணுற மாதிரியோ அல்லது அந்த கோவிலுக்கு ஏதாச்சும் நீங்கள் வாங்கி தர்ற மாதிரியோ இல்லை ஏழை மாணவர்களுடைய படிப்புக்கு நீங்கள் வந்து பணம் கொடுக்குற மாதிரியோ ஏதோ ஒரு வேண்டுதலை வந்து அந்த அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்திடம் வந்து நீங்கள் வந்து ஒப்படைச்சிடுங்க. நிச்சயமாக இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ, அதாவது நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து நடக்கும். இது வந்து குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது. சிலருக்கு வந்து சரியான வேலை இருக்காது, வாடகை வீட்டிலே வந்து இருப்பாங்க, சொந்த வீடு அமையாது, இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் நடக்காமலே வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃப்பை டிஸ்ட்ராய் பண்ணுற எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, முழு மனதோடு நம்ம வந்து இந்த விரதத்தை இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தலையெழுத்து மாறும். சித்திரகுப்தனுடைய பேரருளோடு நம்ம தலையெழுத்து மாற்றப்பட்டு அடுத்த வருடத்திற்குள்ளாக நீங்கள் வேண்டியது நடக்கும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டு வர்றது. இது வந்து கண்கூடாவும் நானும் வந்து பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள்ல நிறைய பேருக்கு இது கை கொடுத்துருக்கு. எனக்கே கூட நிறைய வேண்டுதல்கள் பளிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த விரதம் வந்து கை கொடுக்கும். நிச்சயமாக மனம் தளராமல் இந்த விரதத்தை வந்து இருங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். எல்லா தெய்வங்களுமே சந்தோஷமாக இருக்கிறதுனால கேட்ட வரத்தை உடனே கொடுக்கறதா ஐதீகம் இருக்குது. அதனால் மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் குழந்தையை தரிக்கணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க தோழி. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.